திமுக சொன்ன பதில் என்ன தெரியுமா சீனால இருந்து பட்டாசு வருது சிவகாசி செத்துக்கிட்டு இருக்கியா அப்ப சொன்னாங்க எத்தனை கண்டெய்னர் நாங்க ரெய்டு நடத்தி பிடிக்க முடியும் எத்தனை இடத்துல சீனாவில இருந்து வர்ற பட்டாசு வருதுன்னு நாங்க போலீஸ் போட்டு பிடிக்க முடியும் அதெல்லாம் எங்களால முடியாதுன்னு கை விரிச்ச அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம் வெக்கம் கெட்டு போய் இதுக்கெல்லாம் நாங்க தான் காரணம் போஸ்ட் போட்டு ஒட்டிட்டு இருக்கானே எவன் பெத்த பிள்ளைக்கு எவன் வந்து இனிஷியல் போடுறது நான் பிள்ளை போயிருவேன் நீ வந்து இனிஷியல் போட்டுக்குவியா நீதான் தான் அப்பனா இருந்தா நீங்க மாடி தாக்கூருக்கு ஓட்டு போட்டிருப்பியா காங்கிரசுக்கு ஓட்டு போட்டிருப்பியா நீ செய்யறதெல்லாம் ஒருத்தன் செய்வான் நீ ஓட்ட கொண்டு போய் இன்னொருத்தருக்கு போடுவியா சிவகாசியை காப்பாத்துறது நரேந்திர மோடியா காங்கிரஸா பட்டாசுக்கு பின்னால தீபாவளி இருக்கும் போது தீபாவளி ஒரு பெரிய இந்து பண்டிகையாக இருக்கும் போது அது எல்லா மக்களையும் கவர்ந்து சக்தி இந்த தீபாவளிக்கு இருக்கிறப்போ இது ஒழிச்சிடணும்னு நினைக்கிறேன் தீபாவளிக்கு மாத்திரம் தமிழ்நாட்டில் மாத்திரம் அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது தீபாவளி சேல்ஸ் பத்து நாளில் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளில் நடக்கிற பிசினஸ் விட இந்த பத்து பதினஞ்சு நாள் தீபாவளி விற்பனை அறுபதாயிரம் கோடி பாருங்க சில சக்திகள் நம்ம நாட்டில் கடந்த முப்பது வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறாங்க குறிப்பாக சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் பணியாற்றாங்க தீபாவளியை ஒழிச்சிடணும் தீபாவளியை ஒழிக்கிறதுக்கு முன்னால என்ன பண்ணணும் இந்த பட்டாசை ஒழிச்சிட்டா தீபாவளியினுடைய உற்சாகம் குறஞ்சிடும் குழந்தைகள் அதில் ஆர்வம் ஈடுபடுறது குறஞ்சிடும் தீபாவளி எப்போ வரும்னு குழந்தைங்க ஏங்குறாங்கல்ல அந்த ஏக்கத்தை முதல்ல அகற்றணும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் மீது வழக்கு தொடுத்தோம் இவர்கள் குழந்தை தொழிலாக வைத்துக்கொண்டு பணியாற்றுகிறான் என்பதற்காக இவர்கள் சொல்லி ஆதாரங்கள் எல்லாம் போய்னு நீதிமன்றத்தில் நிரூபித்தோம் இங்க இருக்கிற பல முக்கிய தொழிலதிபர்களும் அந்த வழக்குல உதவியா இருந்தாங்க நிரூபிக்கப்பட்ட அந்த வழக்கின் முடிவில் பொய் சொன்ன அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினுடைய நடத்தி கொண்டிருந்த உரிமையால சிறைக்கு சென்றார் என்பதை இங்க நான் உங்கள் முன்னால் பதிவு செய்கிறேன் ஜெயிலுக்கு அனுப்பிச்சேன் பொய் சொன்னதுக்காக ஐயா நரேந்திர மோடி அவர்கள் சார்பாக இந்த பாராட்டை ஆண்டாளின் பிரசாதத்தை எல்லாம் அவரது பிரதிநிதியாக நான் இங்க ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை உங்கள் முன்னால் பதிவு செய்கின்றேன் ஏதோ ஒரு பெரிய சாதனையை நான் செய்ததாக நான் நினைக்கவில்லை இது ஐயா மோடி அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய சாதனை அவர் இங்கே வந்து இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்க முடியாது எதிர்காலத்தில் அர்ஜுன் சம்பத் அழைக்கும் போது ஒருவேளை ஐயா மோடி அவர்களை கூட இந்து மக்கள் கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம் இன்று அப்படி சூழ்நிலை அமையவில்லை என்பதனால் அவரது சார்பாக அவரின் பிரதிநிதியாக நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் அது மாத்திரமல்ல இந்த சீனாவினுடைய சிகார் லைட்டருக்கு தடை விதித்ததில் இரண்டு அமைச்சர் பெருமக்களுக்கு மிக முக்கிய பங்குண்டு தமிழகத்தின் வீரமங்க இன்று டெல்லியை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற நிதியமைச்சர் மரியாதைக்குரிய அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவர்கள் இல்லை என்றால் இது நடந்திருக்காது இன்னொரு அமைச்சர் பெருமகனார் மத்திய தொழில் வர்த்தகத்துறையினுடைய துறையினுடைய அமைச்சராக இருக்கிற மகாராஷ்டிரா அமைச்சர் ஐயா பியூஷ் கோயல் அவர்கள் அந்த இருவருக்கும் கூட நமது கரவொளியின் மூலமாக இந்த இடத்துல நம்ம நன்றியை நாம் தெரிவிக்கத்தான் வேண்டும் இந்த சிவகாசி நகரம் மிக புகழ் பெற்ற நகரம் இந்த சிவகாசிக்குன்னு ஒரு இருநூறு வருஷம் பாரம்பரியம் இருக்கு ஒரு காலத்துல இது ரொம்ப வறண்ட பகுதி மழையே இல்லாத பகுதி சிவகாசி மழை மறைவு பிரதேசம் இப்ப கூட சிவகாசில வருஷத்துக்கு ரெண்டு மழை உள்ளதா பெரிய விஷயமா இருந்து நினைக்கிறேன் எப்போதுமே தண்ணீர் பஞ்சம் இருக்கும் விவசாயத்திற்கும் தண்ணீர் பஞ்சம் குடிநீருக்கே தண்ணீர் பஞ்சம் இருக்கும் சிவகாசியில சந்தோஷமா வந்து எல்லாரும் பொண்ணு எடுப்பாங்க ஏன்னா சிவகாசி பொண்ணு தண்ணியை சிக்கனமா பயன்படுத்துவா சிவகாசி பொண்ணு வேற ஊருக்கு வாக்கப்பட்டு போனா எத்தனை கிலோமீட்டர்னாலும் குடத்தை தூக்கி கொண்டு வந்து வீட்டு நிறைய தண்ணியை ரெப்பிடுவான்னு சிவகாசி பொண்ணுன்னா எல்லாரும் சந்தோஷமா கல்யாணம் பண்ணுவாங்க வேற ஊர் பொண்ணுன்னா சிவகாசி மாப்பிள்ளை கொடுக்குறது யோசிப்பாங்க நம்ம உள்ள போய் எங்க குடம் குடமா தண்ணி சுமக்கணுமே அந்த அளவிற்கு தண்ணீர் பஞ்சம் இருந்த காலம் அப்ப இந்த ஊர்ல ரெண்டு பெரியவர்கள் இருந்தாங்க ரொம்ப முக்கியமான சமுதாய பெரியவர்கள் ஊர் பெரியவர்கள் ஒருத்தர் பேர் ஐய நாடார்னு பேரு இன்னொரு பெரியவர் ஐயா லக்ஷ்மண நாடார்னு பேரு இந்த ரெண்டு பேரும் விவசாயம் பொய்த்து போய்விட்டது வாழ்க்கைக்கு வழி இல்லை அப்போ நடந்து கொண்டிருக்கிறது வெள்ளக்கார அரசாங்கம் நம்ம அரசாங்கம் கூட இல்ல நம்ம அரசாங்கம் இருந்தாலும் காங்கிரஸ் ஒண்ணும் செஞ்சிருக்க போறது அது வேற வெள்ளக்கார அரசாங்கம் அதனால நாம ஏதாவது ஒரு தொழில் துவங்கலாம் என்ன தொழில் சிவகாசியில என்ன கிடைக்குதுன்னா எதுவும் இல்லை தண்ணி இல்லை விவசாயம் இல்லை வறண்டு போன நிலம் அதனால நல்ல சூரியன் வெயில் அடிக்குது இந்த வெயிலுக்கு ஏற்ற தொழில் என்னன்னு யோசிச்சாங்க தீப்பட்டி தயாரிக்கிற தொழில் தான் அவைக்கு ஏத்த தொழில் நல்ல மருந்து காயம் தீப்பெட்டி ஈரப்பதத்தில் வராது அப்ப தீப்பெட்டி எங்கே செஞ்சாங்கன்னா கல்கத்தாவில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இந்தியாவிலேயே கல்கத்தாவில தான் தீப்பெட்டி தொழில் நடந்து கொண்டிருந்தது அப்ப ஐயா ஐயநாடாரும் ஐயா லக்ஷ்மண நாடார் அவர்களும் இங்க இருந்து கல்கத்தாவுக்கு போனாங்க இது நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நூறு வருஷம் சரியாகுது இந்த வருஷம் தீப்பட்டிக்கு நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழா அங்கே போய் இவங்க நம்ம ஐயா ஸ்டாலின் போய் வெளிநாட்டுல தொழில் முதலீடுகளை கொண்டு வரேன்னு போய் ஷூட் நடத்திட்டு வரல அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் போய் ஷூட் நடத்தல தொழில் வாங்க எங்க ஊருக்கு தொழில் வாங்கன்னு யாரையும் கூப்பிடல இவங்க போய் ஒரு தீபட்டி ஆபீஸ்ல போய் ஃபயர் ஆபீஸ்ல போய் லேபரா வேலைக்கு சேர்ந்தாங்க லேபர் அங்கேயே வேலை செஞ்சாங்க அந்த தொழில கத்துக்கிட்டாங்க இது ஒண்ணு ராக்கெட் சயின்ஸ் இல்ல தீப்பட்டி தயாரிக்கிறது பத்து நாள் இருந்தா கத்துக்கலாம் போதும் அதுக்கப்புறம் வியாபாரத்தை கத்துக்கிட்டா போதும் தீப்பட்டி செய்வதை கற்றுக்கொண்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால இங்க இருந்து கல்கத்தாக்கு போய் அங்கிருந்து திரும்ப சிவகாசிக்கு வந்து இந்த பகுதியில் தீப்பெட்டி தயாரிக்கிற தொழிலை குடிசை தொழிலாக ஆரம்பித்தவர்கள் அந்த ரெண்டு பெரியவர்கள் அவர்களால் தான் இன்றைக்கு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக அது உருவாயிருக்கும் முதல்ல தீப்பெட்டி ஆரம்பிச்சோம் தீப்பெட்டி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல இவங்க செஞ்ச சாதனை என்னன்னா எங்கே போய் தொழில் கத்துக்கிட்டு வந்தாங்களோ கல்கத்தாவில அதை கொண்டு வந்து இங்கே சிவகாசியில தீப்பெட்டி செய்ய ஆரம்பிச்சு இவங்களோட சந்தையில போட்டி போட முடியாம கல்கத்தா கம்பெனிலாம் முடிட்டு போயிட்டான் அந்த அளவுக்கு திறமையாக இன்னைக்கு கல்கத்தால தீப்பெட்டிக்கு கல்கத்தாக்கு சம்மந்தம் இல்லை இந்தியாவில் உற்பத்தி ஆகிற தீப்பெட்டியில அல்லது இந்திய இந்திய சந்தைக்கு தேவையான தீப்பெட்டிகள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் தமிழ்நாட்டுல தான் தீப்பெட்டிகள் உற்பத்தி ஆகிறது அந்த தொண்ணூறு சதவிகிதத்துல தொண்ணூறு சதவிகிதம் உங்க விருதுநகர் தான் உற்பத்தி ஆகிறது கோயில்பட்டி சாத்தூர் சிவகாசி இந்த மூணு ஊர்தான் தீப்பெட்டி வேற அங்க இங்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம் விதிவிலக்கா இருக்கலாம் தீப்பெட்டி மருந்து இருக்கு தீப்பெட்டி செஞ்சாச்சு அந்த மருந்து வச்சுக்கிட்டு வேற என்னெல்லாம் செய்யலாம் அப்பதான் அவங்களுக்கு யோசனை வந்தது பட்டாசு செய்யலாம் அப்படின்னு தீப்பெட்டிக்கு அப்புறமா ஒரு வேல்யூ அடிஷனா பட்டாசு வந்துச்சு பட்டாசுக்கு நிறைய பிரிண்டிங் வேணும் அச்சடிக்கணும் சுத்தணும் தீப்பெட்டிக்கும் பிரிண்டிங் வேணும் அந்த லேபிள் ஒட்டுறதுக்கு பிரிண்ட் அடிச்சு அடிச்சு ஒட்டணும் அப்படித்தான் சிவகாசியில பிரிண்டிங் மிஷின் வந்துச்சு அது வரைக்கும் சிவகாசியில பிரிண்டிங் மிஷின் கிடையாது தமிழ்நாட்டில் இந்தியாவிலே முத முதல்ல தரங்கம்பாடின்னு ஒரு இடம் இருக்கு மயிலாடுதுறை பக்கம் கடற்கரை டேனிஷ் ஆட்சி நடந்த இடம் அங்கேதான் முத முதல்ல பிரிண்டிங் பிரஸ் வந்துச்சு இந்தியாவிலே முதல் பிரிண்டிங் பிரஸ் தரங்கம்பாடி அந்த பிரிண்டிங் பிரஸ்ல வெள்ளக்காரன் என்ன பண்ணா உடனே நம்மளாம் நினைக்கலாம் அந்த பிரிண்டிங் பிரஸ்ல அன்னைக்கே கொன்றை வேந்து நாத்தி சுடி சிலப்பதிகாரம் கம்பராமாயணம் அச்சடிச்சிருக்கலாமே பெரிய புராணம் எல்லாம் அச்சடிச்சு கொடுத்துருக்கலாமே இந்து மதத்தை வளர்த்திருக்கலாமே கேள்வி கேட்பீங்க அந்த பிரிண்டிங் பிரஸ்ல பைபிள் மாத்திரம் தான் அச்சடிக்கணும்னு சட்டம் போட்டான் அச்சு அச்சந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு பிரிண்டிங் பிரஸ் வந்த பிறகும் கூட பைபிளை தவிர வேற எதுவும் அந்த தரங்கம்பாடி பிரஸ்ல போய் அச்சடிக்க முடியாது அது மாத்திரம் அதுக்கு தான் அந்த பிரிண்டிங் பிரஸ் பைபிள் அச்சடிக்கிறது தான் கொண்டு வந்தான் மற்றதுக்குலாம் அனுமதி இல்ல தடை நாம போராடி அதை அந்த பிரிண்டிங் பிரஸ் நாம வச்சு நம்ம இலக்கியங்கள் நம்ம பத்திரிகைகள் பாரதியார் மாதிரி இந்தியா பத்திரிகை சுதேசமித்ரன் பத்திரிகை எல்லாம் நடத்துறதுக்கு அதுக்கப்புறம் நூறு வருஷம் ஆகி எப்படி இருந்தது பாருங்க வெள்ளக்காரனுடைய ஆட்சி அப்படிதான் பிரிண்டிங் பிரஸ் சிவகாசியில வந்தது முதல்ல தீப்பெட்டி வந்தது தீப்பெட்டிக்கு பின்னால பட்டாசு வந்தது தீப்பெட்டியோட மகன் தான் பட்டாசு பட்டாசு தீப்பெட்டி ரெண்டுக்கும் பேரப்புள்ளதான் பிரிண்டிங் அச்சு இன்னைக்கு இந்தியா போற ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்டாசு வித்துருக்குன்னு சொல்றாங்க அப்படியா கணக்குல வந்தது நம்ம என்னைக்குமே கணக்கு முறையாக தான் வச்சிருப்போம் கொஞ்சம் கணக்கு அப்படி இப்படி வச்சிருக்கோம் இன்னைக்கு பிரிண்டிங் பிரஸோட பிரிண்டிங் சிவகாசி பிரிண்டர்ஸோட டெக்னாலஜி எவ்வளவு இருக்கு ஒருவேளை அமெரிக்கா டாலர் அங்கே அடிக்கணும்னு நினைச்சா கூட சிவகாசியில் அடிச்சு கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட பிரிண்டிங் டெக்னாலஜி இருக்கு நாசிக்கல இனிமேல் இந்தியா நோட்டு அடிக்க வேணா சிவகாசியில் அடிச்சுக்கலான்னு சொல்ற அளவுக்கு சிவகாசியில நம்மளுடைய பிரிண்டிங் டெக்னாலஜி அரசாங்கங்கள் நினைச்சா நம்ம ஆர்டர் கொடுக்க நினைச்சா கொடுத்தா விரும்பலாம் ட்ரம்ப் ஒரு நினைச்சாருன்னா டாலரை நீங்க அடிச்சு கொடுங்க சீப்பா அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மகிட்ட டெக்னாலஜி இருக்கு அடுத்த அடுத்த தலைமுறை வளர்ந்துருக்கோம் இதையெல்லாம் செய்தது அரசாங்கம் இல்லை இதுதான் முக்கியமான விஷயம் இவ்வளவு பேர் தொழில் வளர்ந்தது தொழில் கொடுத்தது பொருளாதாரத்தினுடைய உச்சத்துக்கு போனது இது ஒரு ஏற்றுமதி வணிகமாக மாற்றியது ஒரு ரெண்டு மூவாயிரம் கோடி ஏற்றுமதி செய்கிற ஒரு தொழில் நகரமாக மாற்றியது காரணம் அரசாங்கம் தீப்பட்டி செய்கிறது எப்படின்னு அரசாங்கம் எந்த ஐடிஐலையோ பாலிடெக்னிக்லயோ இன்ஜினியரிங் காலேஜிலேயோ சொல்லித் தருவதில்லை பட்டாசு டெக்னாலஜி பைரஸ் டெக்னாலஜினா என்னன்னு இந்தியாவில் எங்கேயுமே இல்லை இதையெல்லாம் சாதாரண மக்கள் அவர்களுக்கு தெரிந்த அனுபவ அறிவின் மூலமாக கற்றுக்கொண்டு பட்டாசு எப்படி உற்பத்தி செய்வது என்று எந்த இன்ஜினியரிங் காலேஜும் பாலிடெக்னிக்கும் கற்றுக் கொடுக்காவிட்டால் கூட பட்டாசை உற்பத்தி செய்து அந்த லாபத்தில் பாலிடெக்னிக்கும் பொறியியல் கல்லூரியும் நடத்தியவர்கள் சிவகாசி மக்கள் காலேஜ் சொல்லி கொடுக்கல மற்ற நாடுகளுடைய அனுபவம் எப்படி தெரியுமா பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் பாலிடெக்னிக்ஸும் இன்ஜினியரிங் காலேஜும் அந்த பகுதியில் தொழிலை வளர்க்கும் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ட்ரேடு வளரும் ஒரு தொழில் வளரும் ஏற்றுமதி கூடும் வேலைவாய்ப்பு உருவாகும் நம்ம நாட்டுல இந்தியாவுல நம்ம அனுபவம் என்ன தெரியுமா தொழில் வளர்ந்துடும் படிக்காதவன் தொழில வளர்த்திருவான் படிக்காதவன் முதலாளியா இருப்பான் படிச்சவன் பூரா அவன் வேலை செய்வான் சம்பளம் வாங்குவான் சம்பளம் வாங்கினா அவன் படிச்சவன் அர்த்தம் சம்பளம் கொடுத்தா அவன் முதலாளின்னு அர்த்தம் அவங்க சேர்ந்து கல்வி நிறுவனம் நடத்தி எல்லாரையும் படிக்க வைப்பாங்க இங்கே தொழிலை உருவாக்கவில்லை இந்தியாவில் தொழில்தான் கல்வியை உருவாக்கியது அப்படிதான் சிவகாசியும் கல்வி வந்தது அதுதான் இப்படி ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யம் உருவாகும் போது இந்த பட்டாசுக்கு பின்னால தீபாவளி இருக்கும்போது தீபாவளி ஒரு பெரிய இந்து பண்டிகையாக இருக்கும் போது அது எல்லா மக்களையும் கவர்ந்து இருக்கிற சக்தி இந்த தீபாவளிக்கு இருக்கிறப்போ இதை ஒழிச்சிடணும்னு நினைக்கிறேன் தீபாவளிக்கு மாத்திரம் தமிழ்நாட்டில் மாத்திரம் அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது தீபாவளி சேல்ஸ் பத்து நாளில் முன்னூற்றி அறுபத்தஞ்சி நாளில் நடக்கிற பிஸ்னஸை விட இந்த பத்து பதினஞ்சு நாள் தீபாவளி விற்பனை அறுபதாயிரம் கோடி பாருங்க அப்போ எங்கே இருக்குது தீபாவளி உற்சாகம் குழந்தைகள்னா உற்சாகம் பட்டாசு கல்யாணம் பண்ண புது மாப்பிளைன்னா தலை தீபாவளி உற்சாகம் ஸ்வீட் ஸ்டால் பலகாரங்கள் ஜவுளி கிடக்கு தீபாவளிக்கு புது புது டிரெஸ் புது ட்ரெஸ் புத்தாடை அணிஞ்சிருவோம் இப்படி எல்லாரையும் கவர்ந்திருக்கிற ஒரு பண்டிகை தீபாவளி அந்த தீபாவளியை ஒழித்து விட வேண்டும் அந்த உற்சாகத்தை குறைத்து விட வேண்டும் என்று சில சக்திகள் நம்ம நாட்டுல கடந்த முப்பது வருஷத்துக்கு மேல வேலை செய்றாங்க குறிப்பா சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் பணியாற்றாங்க தீபாவளியை ஒழிச்சிடணும் தீபாவளியை ஒழிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் இந்த பட்டாசை ஒழிச்சிட்டா தீபாவளினுடைய உற்சாகம் குறைஞ்சிரும் குழந்தைகள் அதுல ஆர்வமா ஈடுபடுறதுக்கு குறைஞ்சிரும் தீபாவளி எப்போ வரும்னு குழந்தைங்க ஏங்குறாங்கல்ல அந்த ஏக்கத்தை முதல்ல அகற்றணும் முதல்ல என்ன பண்ணா சிவகாசியில குழந்தை தொழிலாளர் வச்சுதான் வேலை நடக்குது அப்படின்னு முதல் பிரச்சாரம் பண்ணான் சிவகாசியே கு குழந்தை தொழிலாளர் தான் ஆனால் புள்ளி உலகங்கள் என்ன காமிக்குது தமிழ்நாட்டிலேயே லிட்ரஸி ரேட் கல்வி அறிவு அதிகமா இருக்கிற மாவட்டம் விருதுநகர் மாவட்டம் தான்னு புள்ளி உரம் தமிழ்நாட்டிலேயே அதிகம் பேர் உயர்கல்வி படிச்சு காலேஜ் படிக்கிறது விருதுநகர் மாவட்டம் தான் அப்படின்னு புள்ளி உரங்காணி விருதுநகர்ல அரசு கல்வி அரசு கல்லூரின்னு ஒண்ணும் இல்லை இங்க எல்லாம் சமுதாயங்களையும் நடத்துகிற கல்லூரி தான் விருதுநகர் மாவட்டமே போனீங்கன்னா சமுதாயங்கள் தான் நடத்தும் விருதுநகர்ல நாடாறு கல்வி நிறுவனங்கள் இருக்கும் அருப்புக்கோட்டை போனீங்கன்னா தேவாங்கர் கல்வி நிறுவனங்கள் இருக்கும் சாத்தூர் போட்டீங்கன்னா எஸ்ஆர் நாயுடு கல்வி நிறுவனம் இருக்கும் கோவில்பட்டி போனீங்கன்னா ரெட்டியார் கல்வி நிறுவனம் இருக்கும் இப்படி எல்லா இடத்துலையும் ஜாதிய சமுதாயங்கள் அருப்புக்கோட்டை போனீங்கன்னா சாலியர் சமுதாயங்கள் அவங்க நடத்துற கல்வி நிறுவனங்கள் இருக்கும் கிருஷ்ண பக்கம் போனீங்கன்னா ஒரு பெரிய பாலிடெக்னிக்கே ஒரு சமுதாய நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருப்பாங்க எங்க விருதுநகர் மாவட்டத்தில் கவர்மெண்ட் காலேஜ் ஒண்ணு சொல்லுங்க ஒண்ணும் கிடையாது வேற எந்த மாவட்டத்தை பல்கலைக்கழகத்தை விட மதுரை தான் ஜாதிய நிறுவனங்கள் ஜாதிய சமுதாயங்கள் கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறது அதிகம் அது மதுரை பல்கலைக்கழகத்தில் முதல் துணைவேந்தரா தேப்போ மீனாட்சி சுந்தரனார் இருந்தார் அப்பதான் நிறைய கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் வந்தது அவர் நல்ல இந்து அவருக்கு மனசுல ஒரு கவலை கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் வரட்டும் அவங்க கல்வி கொடுக்கட்டும் நல்லது ஆனால் சமுதாயத்தில் ஒரு இம்பேலன்ஸ் வரக்கூடாது இந்து கல்வி நிறுவனங்களும் நிறைய இருக்கணுமே அப்படின்னு ஆசைப்பட்டார் அதற்காக நிறைய இந்து மடாதிபதிகள் ஆதீனங்கள் சன்னிதானங்களோட எல்லாம் பேசி பார்த்தார் ஒன்றும் ஒத்து வரல அவங்களுக்கெல்லாம் வேற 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 நிறைய இருந்தது அதனால அந்த முயற்சியை கைவிட்டு விட்டு எல்லா ஜாதி சங்கங்களையும் கூப்பிட்டார் அப்ப எல்லாம் துணைவேந்தருக்கு பெரிய அதிகாரம் உண்டு அவர் நினைச்சா கல்லூரிக்கு அங்கீகாரம் அவரே கொடுக்கலாம் எல்லாரையும் நீங்க ஒரு எஜுகேஷனல் ட்ரஸ்ட் ஆரம்பிங்க ஏன்னு கேட்டாங்க நீங்க கல்லூரி ஆரம்பிங்க பள்ளிக்கூடம் ஆரம்பிங்க உங்க கல்லூரிக்கு நான் பெர்மிஷன் கொடுக்குறேன் அங்கீகாரம் கொடுக்குறேன் கூப்பிட்டு கூப்பிட்டு அத்தனை ஜாதிகளையும் கல்லூரி ஆரம்பிக்க வைத்த பெருமகனார் ஐயா தேப்ப மீனாட்சி சுந்தரனா அப்போ அவருடைய காலகட்டத்தில் தான் மதுரையில் சௌராஷ்டிரா கல்லூரி வந்தது யாதவா கல்லூரி வந்தது இங்கே இருக்கிற நாடார் கல்லூரி வந்தது எல் உசிலம்பட்டியில் பசும்பன் ஐயா தேவர் விரும்பனார் பேரில் கல்லர் கல்வி கழகம் உருவானது அவருடைய பீரியடில் தான் தேப்பு மீனாட்சி சுந்தரனார் பீரியடு தான் இப்படி எங்கு பார்த்தாலும் கல்வி நிறுவனங்களை உருவாக்கி ஜாதிய சமுதாயங்களை இந்த சமுதாயத்தில் வெறும் மாநாடு நடத்துறது பேரணி நடத்துறது மாத்திரம் இல்லாமல் கல்லூரி நடத்துகிற பணியும் உங்களுக்கு இருக்கிறது என்று அவர்களுக்கு புரிய வைத்து அதை நேர்முகமாக அதை மடைமாற்றம் செய்தவர் ஐயா தேப்போமே மதமாற்றத்திற்கு எதிரான மடைமாற்றம் இந்த ஐயா தேப்போமே அவர்கள் பண்ணி அந்த பணி அதுல தான் சிவகாசி முன்னால வந்தது கல்வியில அப்போ நான் சுதேசி இயக்கத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தேன் அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் மீது வழக்கு தொடுத்தோம் இவர்கள் குழந்தை தொழிலாக வைத்துக் கொண்டு பணியாற்ற நண்பர்கள் இவர்கள் சொன்னி ஆதாரங்கள்லாம் போய் நீதிமன்றத்தில் நிரூபித்தோம் இங்கே இருக்கிற பல முக்கிய தொழிலதிபர்கள்லாம் அந்த வழக்கில் உதவியாக இருந்தாங்க நிரூபிக்கப்பட்ட அந்த வழக்கின் முடிவில் பொய் சொன்ன அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனத்திலோட அந்த அந்த நடத்தி கொண்டு வந்த அந்த உரிமையால சிறைக்கு சென்றார் என்பதை இங்க நான் உங்கள் முன்னால் பதிவு செய்கிறேன் ஜெயிலுக அம்சன் பொய் சொன்னதுக்காக அப்படி பாரதிய ஜனதா கட்சி அதற்கு முன்னால் சுதேசி இயக்கம் சிவகாசியை காப்பாற்றுவதற்கு நாம் எடுத்த முதல் முயற்சி சீன பட்டாசுகள் சிவகாசிக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருந்தது கண்டெய்னர் கண்டெய்னராக வந்து இறங்கும் இருந்து அப்போது இருந்த காங்கிரஸ் மன்மோகன் ஆட்சி அப்ப இருந்த திமுக ஆட்சி பத்து வருஷம் திமுக நம்ம அண்ணங்க தான் மத்தியில ஆட்சியில நம்ம ஐயா சிதம்பரம் தான் நிதியமைச்சர் உள்துறை அமைச்சர் அப்ப அரசாங்கம் திமுக காரங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா சீனால இருந்து பட்டாசு வருது யா சிவகாசி செத்துக்கிட்டு இருக்கியா அப்ப சொன்னாங்க எத்தனை கண்டெய்னர் நாங்க ரைடு நடத்தி பிடிக்க முடியும் எத்தனை இடத்துல சீனாவில இருந்து வர்ற பட்டாசு வருதுன்னு நாங்க போலீஸ் போட்டு பிடிக்க முடியும் அதெல்லாம் எங்களால முடியாதுன்னு கைவிரிச்ச அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம் வெக்கம் கட்டு போய் இதுக்கெல்லாம் நாங்க தான் காரணம் போஸ்ட் போட்டு ஓட்டிட்டு இருக்கானே எவன் பெத்த பிள்ளைக்கு எவன் வந்து இனிஷியல் போடுறான் நான் பிள்ளை போடுவேன் நீ வந்து இனிஷியல் போட்டுக்குவே நீ தான் அப்பனா அப்படி கைவிரித்த அரசாங்கம் காங்கிரஸ் திமுக அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினாலுல மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் வரைக்கும் திமுக மத்தியில் ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் சீன பட்டாசுகள் தடை செய்யப்படவில்லை வந்தது ஒரு சிங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலு நரேந்திர மோடி பிரதமரா மறுபடியும் நாம் போய் முறையிட்டோம் அவர் பிரதமராக வந்த மாதத்தில் அவர் கொண்டு வந்த மிகப்பெரிய தடை சட்டம் இந்திய மண்ணில் இடமில்லை என்று தடை விதித்தார் சிவகாசி காப்பாற்றப்பட்டது இந்த சிவகாசியில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரிஞ்சிருந்தா நீங்க மாணிக் தாக்கூருக்கு ஓட்டு போட்டிருப்பியா காங்கிரஸுக்கு ஓட்டு நீ செய்யறதெல்லாம் செய்வான் நீ ஓட்ட கொண்டு போய் இன்னொரு போடுவியா சிவகாசிய காப்பாத்துறது நரேந்திர மோடியா காங்கிரசா யாருக்கு பதில் சொல்லுவீங்க காங்கிரஸ் எம்பி உங்க எம்பி மாணிக் தாகூர் நான் மனம் திறந்து பாராட்டுவேன் அவர மாதிரி ஒரு நல்ல எம்பி நான் பார்த்ததே இல்ல தொகுதி பக்கமே வர மாட்டார் யாரையும் தொந்தரவு செய்ய மாட்டார் உங்களை வந்து ஏதாவது தொந்தரவு பண்றாரா சிவகாசிக்காரங்க சொல்லுங்க தொந்தரவே பண்ண மாட்டார் ஒரு போட்டோ ஒரு போட்டோ காமிச்சு யாருன்னு கேட்கிறேன் நீங்க மாணி தாக்கு சொல்லிட்டீங்கன்னா நான் அரசியல் விட்டு ஒதுங்கிக்கிறேன் ஆனா அவர் தான் பத்து வருஷமும் உங்க எம்பி எலெக்ஷன் அப்ப மட்டும் வருவார் நல்ல மனுஷன் ஓட்டு போடுங்கன்னு கேட்பாரு நம்மளையும் அஞ்சு வருஷம் நம்மளை தொல்லை பண்ணாம இருக்கானே போட்டு தொலைச்சிருவோன்னு போட்டுறீங்க போயிடுவாரு அவ்வளவு முடிஞ்சு போச்சு அட மற்ற இடத்தலயாவது காசு கொடுத்து ஓட்டுவாங்கறாங்க சிவகாசி மக்கள் தங்கமானவங்க காசு வாங்காம ஓட்டு தொலைக்கிறீங்க கேங்கிரஸ் ஒரு 500 காசை வாங்கிட்டு கூட போட போடவேண்டான்னு நினைக்கிறேன் நேர்மையா ஓட்டு போறோம் நம்ம அந்த மனுஷன் காசு குடுக்குறது இல்ல குடுக்குறது இல்ல எனக்கு தெரியுமே பட்டாசே சீனா பட்டாசே தடை செய்யறனால சிவகாசி பழчил தெரிஞ்சுகங்க அடுத்து ஜிஎஸ்டி வந்தது ஜிஎஸ்டிங்கிறது புது வரி இல்ல பல பேர் தப்பா ஜிஎஸ்டியை போட்டார் மோடி ஜிஎஸ்டியை போட்டாரு ஜிஎஸ்டிங்கிறது புது வரி இல்லட புதிய வரி விதிப்பு முறை புது முறை அஞ்சு மூணு எட்டு எட்டு ரெண்டு பத்து பத்து ரெண்டு பன்னெண்டு நாளா கூட்டிட்டு இருந்தோம் மோடி வந்து என்ன சொல்றாரு நாலு நாலு எட்டு எட்டு நாலு பன்னெண்டு கூட்டுறாரு சிம்பிளிஃபை பண்ணி வச்சுக்கிறாரு அவ்வளவுதான் அங்கேயும் தான் அங்கேயும் பன்னெண்டு தான் பதினேழு வகையான வரிகளை எடுத்துட்டு விற்பனை வரி சேல்ஸ் நுழைவு வரி வரி இதெல்லாம் அதுக்கு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வா அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்டின்றது புதிய முறை புது வரி இல்ல சிவகாசிக்கு பட்டாசுக்கு இருபத்தெட்டு வரி போட்டோம் ஏன் பட்டாசு இருபத்தி எட்டு பட்டாசு சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவது பட்டாசு தேவையற்றது ஆடம்பரத்துக்கெல்லாம் இருபத்தி எட்டு சிவகாசி பட்டாசு இது ஆடம்பரம்னு டெல்லியில ஐஏஎஸ் ஆபீசர் முடிவு பண்ணிட்டான் இந்த ஐஏஎஸ் வர்க்கத்தை சரி பண்றது ரொம்ப கஷ்டம் அரசியல்வாதிக்காவது ஒரு விஷயத்தை புரிஞ்சிட முடியும் ஐயோ ஓட்டு பயந்து பயப்படுவான் ஐஏஎஸ்க்கு அந்த அதுவும் புரியாது இருபத்தெட்டு பர்சன சிக்கிச்சு மறுபடியும் நாங்கள் பிஜேபிலேருந்து தான் போனோம் நான் தான் எல்லாரையும் ஐயா அருண் ஜேட்லி அப்போ நிதி அமைச்சராக இருந்தார் அவரை போய் பார்த்தோம் எல்லாம் எடுத்து சொன்னோம் அருண் ஜோட் அருண் ஜேட்லி அவர்களை கன்வின்ஸ் பண்ணுறது அவரை திருப்திப்படுத்துறது புரிய புரிய வச்சு அவரை ஒத்துக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம் இந்திய அரசியலால் இந்திய அரசியல்லையே அருண் ஜேட்லியை கன்வின்ஸ் பண்ணுறது ஒரே ஒருத்தரால் தான் முடியும் யாரால் முடியும் அருண் ஜேட்லியில தான் முடியும் அவரை கன்வின்ஸ் பண்றதுக்கு யாரால முடியும் அவரால் தான் முடியும் அவராக கன்வின்ஸ் தான் உண்டு பிரைம் மினிஸ்டர் சொன்னா கூட கன்வின்ஸ் ஆக மாட்டார் ஏன்னா அவர்கிட்ட அவ்வளவு பாயிண்ட்ஸ் வச்சிருக்கோம் சும்மா முட்டையா இல்ல அவ்வளவு விவரஸ்தர் ஆனாலும் சிவகாசியை சொல்லி பட்டாசை சொல்லி பண்டிகையை சொல்லி தீபாவளியை சொல்லி இது என்னன்ற அதிகாரிகளுக்கு புரியவில்லை நமக்கு அரசாங்கம் இதை எடுத்து செய்யணும்னு சொல்லி இருபத்தெட்டு சதவிகிதம் அதிகாரிகளால் விதிக்கப்பட்டிருந்த ஜிஎஸ்டி வரியை பதினெட்டு சதவிகிதமாக மாற்றியது தமிழக பாரதிய ஜனதா கட்சி எனக்கு மகிழ்ச்சி உண்டு முன்னின்று நடத்தி எடுத்து சென்று அப்போது வர்த்தக அமைச்சராக இருந்த அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூலமாக இதை நிதியமைச்சருக்கு எடுத்து சென்று அவர்கள் ஏதோ சிவகாசியினுடைய வழக்கறிஞர் மாதிரி அம்மையார் வாதாடின காட்சியை நானே பார்த்தேன் உங்களுக்கு ஃபீஸ் இல்லாத ஒரு அட்வொகேட்டா அவங்க வாதாடினாங்க சிவகாசி மக்களுக்காக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வாதாண்டாங்க பதினெட்டு மறுபடியும் தொழில் காப்பாற்றப்பட்டது அப்புறம் அரசாங்கம் சென்ட்ரல் சேஃப்டி ஆக்ட் கொண்டு